டெய்லி இந்த மாதிரி ஃபோன் பார்க்குறீங்களா? உங்களுக்கு இன்றைக்கி நான் ஒரு ஹெல்த் பெனிஃபிட் சொல்ல போகிறேன். டெய்லி எந்திரிச்ச உடனே அந்த லைட் வந்து பார்க்குறோம், பிரைட்டான லைட். அந்த பிரைட் லைட் பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியறதில்ல, நம்ம பிரெயினில் இருக்க வேவ்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகுது. அதுவும் மெயினாக பார்த்தோன்னா அந்த பீட்டா வேவ், டெல்டா வேவ்ஸ்லேருந்து பீட்டா வேவ்ஸ் போகிறது தான் வந்து நார்மலான இது. அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். ஆனால் வந்து என்ன ஆகும்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி நம்ம பிரைட் லைட் பார்க்கும்போது நம்ம பிரெயின் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுனால என்ன ஆகும்னா டேரெக்டாக வந்து டெல்டா வேவ்ஸ்லேருந்து பீட்டா வேவ்ஸ்க்கு போயிடும். அப்படி ஆகிறதுனால என்ன ஆகுது, இப்போ உள்ள மக்கள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்திரிச்ச உடனே ஒரு ட்ரௌசினஸ்ஸாக இருக்குது, இரிட்டபிளாக இருக்குது, டே ஃபுல்லாகவே ஒரு நார்மலான லைஃப் லீட் பண்ண முடியலன்றதுக்கு காரணம் இது ஒரு ரீசன். ஸோ இந்த மாதிரி பிரெயினை வந்து அஃபெக்ட் பண்ண விடாமல் நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே ஃபோன் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு அஞ்சு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அது நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஃபோன் பார்க்கலாம். அது என்னென்னு ஃபஸ்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட் ஒன் என்னென்னா, இந்த ஃபிங்கர்ஸ் வந்து இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி செய்யுங்க. First one. Second one பார்த்தோம்னா, ஓ பாம் இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி பண்ணும்போது சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், பிரெயினுக்கும் வந்து நல்லாயிருக்கும். இது நீங்கள் பால் வச்சு செய்யலாம், இல்லை ஃபிங்கர்ஸ்லேயும் இந்த மாதிரி செய்யலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து அட்டென்ஷனுக்காக இப்படி கரெக்டாக அந்த ஃபிங்கர்ஸை வந்து இப்படி இப்படி ஜாயின் பண்ணணும். அண்ட் then இப்படி ஃபோர்த் ஒன் கரெக்டாக செய்யணும். நான் இப்படி இப்படி செய்யணும். அண்ட் then இப்படி வச்சுட்டு இந்த சைட் ஃப்ளிப் பண்ணணும், அப்புறம் இந்த சைட் ஃப்ளிப் பண்ணணும், இந்த சைட் ஃப்ளிப் பண்ணணும், இந்த சைட் ஃப்ளிப் பண்ணணும்.
எத்தனை நம்பர் பண்ணணும்?
ஒன்று ஒன்று ஃபிஃப்டீன் டைம்ஸ் பண்ணணும். ஃபிஃப்டீன் டைம்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இப்படி இப்படி ஃப்ளிப் பண்ணணும். இப்படி பண்ணிகிட்டே இருந்தோம்னா காலையில் எந்திரிச்சோடனே Mobile பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து நமக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்கும்போது பிரெயின் வந்து ரொம்ப ஃப்ரெஷ் ஆகும். அது ஆனதுக்கப்புறமா நீங்கள் Mobile எதுனாலும் பார்த்துக்கலாம். இதனால் நீங்கள் வந்து பிரெயின் டேமேஜை வந்து தவிர்க்கலாம்.